அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிகபட்ச மழைப்பொழிவு எங்க பதிவானது, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழைப்பொழிவு எங்க தீவிரமா இருக்கும், தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கடந்த காலங்கள்ல இல்லாத அளவுக்கு வரலாறு காணாத மழைப்பொழிவை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள் சந்தித்தது. பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு, பல வீடுகளுக்குள்ள தண்ணீர் புகுந்து பொதுமக்கள் மிக மிக வேதனைக்கு உள்ளாயிருக்கிறார்கள். பல விவசாயிகள் நிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விவசாய நிலங்கள்ல தண்ணீர் சூழ்ந்து பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்காக காட்சியளிக்கிறது இந்த நான்கு மாவட்டங்களும். அதனால நம்மளுடைய தமிழக அரசு விரைந்து இந்த நான்கு மாவட்டங்கள்ல நடவடிக்கைகளை எடுத்தா நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து, என்னுடைய கருத்து என்று சொல்லிவிட்டு, அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல தீவிரமான மழைப்பொழிவு, அதாவது அதிதீவிர மழைப்பொழிவானது இந்த தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, நம்மளுடைய குமரிக்கடல் பகுதியில் நிலவி வந்த காற்று சுழற்சியானது வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது கன்னியாகுமரி மாவட்டத்தின் குளச்சல் பகுதி கடற்கரையை நெருங்கி வந்து தற்போது நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலை நோக்கி செல்லக்கூடும், லட்சத்தீவு அரபிக்கடலை நோக்கி செல்லக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ராமநாதபுரம், அப்புறம் விருதுநகர், அதுக்கப்புறம் தேனி, திண்டுக்கல், அப்புறம் வந்து திருப்பூர், கன்னியாகுமரி, நீலகிரி வரைக்குமே மிதமான மழை, லேசான மழை வரைக்கும் காணப்படலாம். காலையிலிருந்தே மதுரையிலெல்லாம் பலத்த மழையானது காணப்பட்டுட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எங்க அதிகபட்ச மழையானது பதிவாயிருக்குன்னா நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்துல, அதாவது வந்து காயல்பட்டினத்துல வந்து பாத்தீங்கன்னா அதீத மழை, அதாவது தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. நீங்களே பாத்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழைப்பொழிவெல்லாம் இது வரைக்கும் இதெல்லாம் மலைப்பகுதியில பெய்யக்கூடிய மழைப்பொழிவு. தூத்துக்குடியில காயல்பட்டினத்துல தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர்னா அப்ப எந்த லெவலுக்கு மழைப்பொழிவு இருந்திருக்குன்னு பாருங்க. ஒட்டு மொத்தத்தையும் உங்களுக்கு நான் விரிவா விளக்குறேன் பாருங்க. அதாவது டிசம்பர் பதினேழாம் தேதி காலை எட்டரை மணியிலிருந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி இன்று காலை எட்டரை மணி நிலவரப்படி தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அறுபத்தி ஒன்பது சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் ஏடபிள்யூஎஸ் அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டி அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை ஐம்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் குண்டூர் டேம் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து ஐம்பது சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமூக்கு நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் அம்மாச்சமுத்திரம் நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சி நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் கன்னடியன் அணைக்கட்டு நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒட்டப்பிடாரம் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், Tirunelveli மாவட்டம் நம்பியாறு டேம் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி முப்பத்தி மூணு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முப்பத்தி மூணு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு முப்பத்தி மூணு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாநகரம் முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் கொடுமுடியாறு டேம் முப்பது சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் செங்கோட்டை முப்பது சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் மயிலடி முப்பது சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் வேடநத்தம் முப்பது சென்டிமீட்டர். அதே போல திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலாறு டேம் இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் இருபத்தி ஆறு சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் காடானா டேம் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் வைப்பூர் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் ஐக்குடி இருபத்தி ஒரு சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் ராமாநதி டேம் செக்ஷன் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் இருபது சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை பத்தொம்போது சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் பதினெட்டு சென்டிமீட்டர். இது என்று பல பகுதிகளில் இருபது சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவானது பதிவாயிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட ஐந்து சதவீதம் அதிகமாக பெய்துள்ளது. குறிப்பா அக்டோபர் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து இன்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி வரை காலகட்டத்தில் இதுவரைக்கும் நமக்கு பெய்யக்கூடிய மழையளவு நானூத்தி பதினெட்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர். ஆனா அதிகபட்சமாக நானூத்தி நாற்பது புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கிறது. இது ஐந்து சதவீதம் அதிகமாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் மிங்சாங் புயல், அப்புறம் வந்து குமரி கடல்ல இப்போது பெய்திருக்கக்கூடிய குமரி, நெல்லை, திருநெல்வேலி மாவட்டங்களில் பெய்திருக்கக்கூடிய, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்திருக்கக்கூடிய கனமழை தான் காரணம். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் பெய்த பலத்த மழை வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இயல்பை விட அதிகமாக அந்த மாவட்டத்துல பொழிந்துள்ளது. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழையளவு நானூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர். ஆனா அதிகபட்சமாக ஆயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் ஆனது பொழிந்துள்ளது. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி மாவட்டத்துல இதுவரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழையளவு நானூத்தி பதினேழு புள்ளி ஒரு மில்லிமீட்டர். ஆனா எழுநூத்தி ஒன்னு புள்ளி நாலு மில்லிமீட்டர் ஆனது அதிகபட்சமாக பெய்துள்ளது. அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்துல நமக்கு வந்து அதிகபட்சமாக இதுவரைக்கும் பெய்ய வேண்டியது நானூத்தி நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர் தான் பெய்யணும். ஆனா அதிகபட்சமாக எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் ஆனது பெய்துள்ளது. இது போல பல மாவட்டங்கள்ல அதிகபட்சமாக தென் மாவட்டங்கள்ல பொழிந்திருக்கிறது மழைப்பொழிவு. இது மத்திய மாவட்டங்களையும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல டெல்டா மாவட்டங்களையும் கூடுதலாக ஆகுவதற்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கிறது. இப்ப நீங்க தெளிவா பாத்துட்டீங்களா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிகபட்சமாக பதிவான மழையளவு. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல பல இடங்கள்ல ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. பல இடங்கள்ல ஏரி குளங்கள்லாம் நிரம்பி வழிகிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தாமிரபரணி ஆறு அப்படியே கரை ரெண்டு கரைகளையும் தொட்டுக்கொண்டு எண்பதாயிரம் கனஅடிக்கு மேல, அதாவது ஒரு லட்சம் கனஅடிக்கு மேல தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது.
இது மிக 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 ஒரு வேதனைக்குரியான ஒரு விஷயம். அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பா இருங்க. அது மட்டும் இல்லாம மதுரை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல வைகை அணை மிக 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 நிரம்பி வருகிறது. தேனி மாவட்டங்கள்ல பலத்த மழை பெய்வதனால வைகை அணை நிரம்பி வருகிறது. அதனால வைகை ஆற்று கரையோரம் இருக்கக்கூடிய மக்களும் பாதுகாப்பாக இருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு இந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கு செல்ல செல்ல நாளை வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் சற்று குறைந்து காணப்படும். அதாவது நேற்றை விட இன்று சற்று குறைந்து காணப்படும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல நேற்றை விட கொஞ்சம் சற்று குறைந்து காணப்படும். நான் ஏன் இந்த காயல்பட்டினத்தை இத்தனை லெவலுக்கு நம்ம தொண்ணூத்தி அஞ்சு சென்டிமீட்டர் எதுக்குமா அங்க பெய்தது? அந்த இடத்துலதான் காற்று குவிதல் அதிகமா இருந்தது. அந்த லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா காற்று குவிதல் அதிகமாகி அந்த இடத்துல மேகக்கூட்டங்கள் தொடர்ந்து உருவான காரணத்தினாலதான் இந்த ஒரு தீவிர மழைப்பொழிவுக்கு காரணம் ஒழிய ஒரு புயல்னாலேயோ ஒரு காற்று சுழற்சினாலேயோ இந்த மழைப்பொழிவு நமக்கு கிடைக்கல. அந்த இடத்துல காற்று குவிதல் அதிகமாகி மேக குவிதலும் அதிகமாகி அந்த இடத்துல மேக குவிதல் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருந்த காரணத்தினாலதான் இந்த மழைப்பொழிவு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த மழைப்பொழிவு நாளையுடன் நிறைவு நிறைவடைந்து விடும். பிறகு மழைப்பொழிவு எப்போது தீவிரமாகும் என்று பல விவசாயிகள், குறிப்பாக மத்திய மாவட்ட விவசாயிகள், அதுக்கப்புறம் தென் மாவட்ட விவசாயிகள், இவங்கெல்லாம் கேட்பீங்க. நம்மளுடைய தென் மாவட்ட விவசாயிகளுக்கு வேதனையான விஷயம் என்னவென்றால் பல இடங்கள்ல தண்ணீரில் மூழ்கிவிட்டது. நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களும் மத்திய மாவட்டங்களும் மழைப்பொழிவை அடுத்து வரக்கூடிய மாத இறுதியில பெறப்போகிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெல்லை மாவட்டத்துல இவ்வளோ பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை நம்ம பாக்குறோம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளப்பெருக்கு என்பது இது வரைக்கும் காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கை பாக்குறோம். நூத்தி எண்பது வருடங்களுக்கு பிறகு பல இடங்கள்ல இந்த மாதிரி சென்டிமீட்டர் அளவுல மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு பெய்து விட்டது. அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் இனிமே மழையே வேணான்னு சொல்லுவாங்க. அதே போல பின்னாடி நம்மளுடைய வட தமிழகமான திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்ட மக்கள் இனிமே மழையே வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழைப்பொழிவு பெய்து விட்டது. ஆனால் நம்மளுடைய டெல்டா மாவட்ட மக்கள் மிக மிக வேதனையாக இருக்கிறார்கள். அதே போல திருச்சி, கரூர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, இந்த ராணிப்பேட்டை கூட விட்டுருங்க, அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப வேதனைக்குள்ளாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு மழைப்பொழிவு இந்த மாத இறுதியில ஒரு தீவிரமான நிகழ்வு, ஒரு பலத்த ஒரு தீவிரமான நிகழ்வு கண்டிப்பாக, அதாவது நம்மளுடைய கடலூரோ இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா இதே பகுதியில, அதாவது நம்மளுடைய இலங்கையை ஒட்டியோ வந்து இந்த மாத இறுதியில, அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்து, அதாவது கிறிஸ்துமஸை ஒட்டி வந்து ஒரு மிக பலத்த மழையை, மிக ஒரு தீவிரமான மழைப்பொழிவை நம்மளுடைய டெல்டாலையும் நம்மளுடைய மத்திய மாவட்டங்களையும், அதாவது அரியலூர், திருச்சி, பெரம்பலூர், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, இந்த மாவட்டங்கள், சேலம், அதுக்கப்புறம் கரூர் உட்பட திருப்பூர் உட்பட எல்லா பகுதிகளிலையும் மிக மிக பலத்த மழையை தரப்போகிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகள்ல நம்மளுடைய இலங்கையையும் தமிழ்நாட்டையும் நெருங்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால நம்மளுடைய டெல்டா மாவட்ட மக்களும் அதே போல மத்திய மாவட்ட மக்களும் மழையே இல்லை, நம்மளுடைய தென் தமிழகத்துல மழைப்பொழிவு பெய்ஞ்சிருச்சு, அதே போல வட தமிழகத்திலையும் பொழிந்து விட்டது, ஆனா எங்களுக்கு வேதனையை தானே கொடுக்குது அப்படிங்கிற ஒரு மன மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. ஏன்னா வந்து மழைப்பொழிவு இந்த லெவலுக்கு தீவிரமா இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து நம்மளுடைய வருண பகவான் கொட்டி தீர்த்திருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட மக்கள் இனிமேல் வருங்காலங்களில் இந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவை பார்த்திருக்கவே மாட்டாங்க. அந்த லெவலுக்கு ஒரு தீவிரமான மழைப்பொழிவை சந்திச்சிருக்காங்க. எல்லாம் பாதுகாப்பாக இருங்க. உங்களுடைய கவனம் முக்கியம். உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய நடவடிக்கைகளை நான் பா அங்கேருந்து நான் வெளிப்படையாக இங்கேருந்து பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் எந்த லெவலுக்கு வந்து சிரமப்படுவீங்க. நம்மளுடைய சென்னையில் புயல் வந்தால் மட்டும் நம்மளுடைய தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் அந்த நான்கு மாவட்ட மக்களுக்கு தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா வந்து அது ஒரு தென் மாவட்டங்களில் கிடக்கு, தென்கோடி மாவட்டங்களில் கிடக்கு, அதை வந்து கண்டுக்காம விட்டுருவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. பல நியூஸ் சேனல்கள்லையும் அதை வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல ஏரி குளங்கள் உடைத்து உள்ள நகருக்குள்ள புகுந்து பல இடங்கள்ல வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணீருக்குள்ள முழுகிட்டு இருக்காங்க. பல பேர் வந்து கர்ப்பிணி பெண்களும் நிறைய பேருக்கு சாப்பாடு கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, கரண்ட் இல்லை. பல போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு மாவட்டங்கள்ல நடந்துகிட்டு இருக்குங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்குங்க. பல இடங்கள்ல சேதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோக்கள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், நன்றி.